என்ன சங்கதி
காவலன்
ஐயோ ரெண்டாவது காரணம் அவரு.
இல்ல இல்ல, அவர் தான் முதல் கர்ணா இருப்பாரு. அவர் வயசுக்கு எப்போ ஆடி இருப்பாரு, இப்ப ஞாபகம் வந்துடுத்து.
ஆடி இருப்போ. ஆனா சும்மா வரலையே, ஞாபகம் வந்தா சும்மா பாடணுங்க, அது மேலே போட்டுன்னு பாடினா எப்படி அர்த்தம்?
ஏன் என்ன வேண்டாம், முதல்ல இந்த சுதியை போட்டாதான் அப்புறம் அந்த சுதி ஞாபகம் வருது.
ஆமா,
காவலன் கோபத்தோடு வர வேண்டிய காரணம்
இந்த தின கோபம் சதிகாரன் சத்ராதி எதிராளி போயாளி.
சதிகாரன், சத்ராதி, எதிராளி, பாயாளி. எத்தனை சொன்ன
வார்த்தை நான்கு, ஆனா பொருள் ஒன்றுதாங்க.
வார்த்தைகள்? நான்கு, பொருள் ஒன்று.
ஆமா, சதிகாரன் யார்?
சதிகாரன் எனக்கு யார் தெரியுமா? அந்த பஞ்ச பாண்டவரிலே நடுபிறந்த அந்த அர்ஜுனன், அவன்தான் எனக்கு நேர் சத்ராதி.
பஞ்ச பாண்டவரிலே நடுப்பிறந்து அந்த அர்ஜுனனே நேர் சத்ராதிக்கு.
ஏமா
சைலான் சைலான்
ஏமா
இருங்கம்மா, என்னம்மா போய் தெரிஞ்சு பேசுங்கம்மா, பேசாதீங்கம்மா பேசாதீங்கம்மா.
பெரியம்மா சொல்லு பண்ணீங்க, பேசாதீங்க. அந்த அர்ஜுனன் அவன் தான் எனக்கு சதிகாரன்.
அந்த அர்ஜுனன் சதிகாரன்
அதைத்தான் வாத்தியார் சொல்றார். என்ன சொல்றார்?
என்னவென்று
சதிகாரனாக வந்த தனஞ்சயன் தன்னை ஒரு சனத்தில் விழவே கொள்வேன்.
தன்னை ஒரு சனத்தில் விடவே கொள்வேன்,
அன்னவர் என்ற 17ஆம் யுத்தத்திலே கொல்ல வேண்டும்.
யுத்தத்திலே கொண்டிட வேண்டும்.
எவ்வளவு நேரத்தில்?
எவ்வளவு நேரத்தில் ஒரு சனம்
ஒரு சனம், ஒரு சனத்திலே கொல்லுவேன் என்று வேகமாக கோபமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
கொள்வேன் என்று கோபமாக வந்து கொண்டிருக்கிறீங்க.
புரிஞ்சு போச்சா?
ஐயோ, உங்க நாடோ அங்க நாடு, உங்கள் பேரோ கர்ண மகாராஜா, எதிராளியோ அர்ஜுன பெருமாள்.
ஆமா.
ஆனா இதையெல்லாம் சொல்லி வரீங்களே, ஆனா இன்னும் ஒரு சந்தேகம்.
என்னப்பா ஒரு சந்தேகம்?
இது ஒரு சொல்லிட்டுனா சரியா போச்சுங்க.
ஏம்பா உனக்கு என்னப்பா சந்தேகம்?
ஓ, உன்னுடைய குணத்துடைய தன்மை தெரியலையே.
குணம்
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குணம் மாறுது.
நல்லதுதான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னே நல்லா இருந்தார் எங்க அண்ணன், திடீர்னு மாறி போச்சா?
இங்க உக்காந்துங்கிறாங்க எத்தனை பேர் இருக்காங்க?
200 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்க, அப்படின்னு வச்சுக்கோ.
ஒரு 500 பேர் இருப்பாங்க. எல்லோருக்கும் ஒரே குணம் இருக்குமா?
ஓ, இருக்காது ஐயா.
கொஞ்ச நேரம் கூத்து பார்க்கலாம், அப்புறமே படுத்துடலாம்.
இப்போ தலை முட்டின்னு பேசிங்க, இது ஒரு குணம். இதெல்லாம் பார்த்துக்கோ.
அது ஒரு குணம்.
ஆமாம், இது மாதிரி சேவத்தில் சாஞ்சிக்குது பாரு, இது ஒரு குணம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, இன்றைய தினம் இது என்ன இடம்?
ஏமா கொடியார் என்ன ஊருப்பா? ஆ, கொள்ளைமேடு.
கொல்லமேடு என்ற ஒரு
ஆ,
அஞ்சூர் கொல்லமேடு,
உஷாராகிறாரா?
அஞ்சூர் கொல்லமேடு என்று சொல்லக்கூடிய இந்த ஊரிலே இன்றைய தினத்திலே இவ்விடத்திலே எதை குறித்து இங்கு கூத்து வச்சுக்கிறாங்க?
கொல்லமேடு ஊரிலே. ஆமாம். அண்ணா, அவர் பேர் என்னண்ணா?
தேவராஜ்.
தேவராஜ நாய்க்கர்.
தியாகராஜ நாயகர்.
ரைட், உட்கார்ண்ணா உட்கார்ண்ணா உட்கார்ண்ணா, வேத
நீ போய் சிட்டான்
உக்காருப்பா.
உட்கார்ண்ணா.
போங்க போ போ, தொல்லை கொடுக்காத.
எங்கள் அண்ணனா
தேவராஜ நாய்க்கர் அவர்கள் பல்லாண்டு காலம் நல்ல முறையிலே வாழ்ந்து மக்கள் பேரை பெற்றெடுத்து சில காலம் நலியுற்று இந்த மண்ணுலக வாழ்வை விட்டு அந்த விண்ணுலகம் அடைந்திருக்கிறார்.
ஆமா வாழ்ந்து பெற்றெடுத்து ஆமா வாழ விட்டு அடைந்திருக்கிறோம்.
அன்னாருக்கு இன்றைய தினத்துல கூத்து வச்சுக்கிறாங்க.
கூத்து வச்சிருக்காங்க
என்ன கூத்து வச்சுக்கிறாங்க?
கர்ணமோட்சம்.
கர்ணமோட்சமா?
ஆமா
ஏன் கர்ணமோட்ச கூத்து வச்சுக்கிறாங்க? எத்தனையோ கூத்துக்குது.
ஆமாங்க,
கர்ணமோட்ச கூத்து மட்டும் குறிப்பா ஏன் வச்சுக்கிறாங்க?
அதை வச்சாதான் சொர்க்கம் போவாராம். கர்ணா எப்படி சொர்க்கம் போற? ஏன் சும்மா இருக்க மாட்டேன்? ஆமா ஓ சும்மா இருக்கணும், கோசம் போடாது, சும்மா உட்காரு.
அது மாதிரி யார் மாட்டார் என்ன
இருக்குது அவருக்கு மூளை தோணத்தை அவர் சொல்லிங்கிறார். கூத்து வச்சுக்கிறாங்க.
ஆமா,
ஏன் இந்த கூத்து கர்ணமோட்சம் வைக்கிறாங்க தெரியுமா?
எதனால ஐயா?
காவலன் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடு அங்கே புல்லும் புசியுமாம். அதுபோன்று நல்லோர் ஒருவர் உள்ளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.
அது போன்று ஆமா பெய்யும் மழை.
இந்த கொல்லமாடு கிராமத்திலே எல்லோரும் கெட்டவங்களா இருப்பாங்களா?
ஆமா எல்லாரும் இருக்க மாட்டாங்க ஐயா.
யாராவது ஒருவர் நல்லவராக இருந்தால் அன்னாருக்காக இந்த ஊரிலே மழை பெய்யுமா?
நல்லவராக இருந்து
தப்பாத.
தப்பாத மழை பெய்யுமோ?
அந்த நல்லவர் ஒருவருக்காக மழை பெய்யுதுன்னா இந்த இதில் கர்ணமோட்ச கூத்து வைத்து விடிய காலையில போகும்போது ஏம்பா எங்கப்பா போயிட்டு வர, என்ன விசேஷம்?
ஆமா ஆமா அப்படியே போவானே கூத்து வருங்க. இந்த மாதிரி கொல்லமேட்டுக்கு போய் வரேங்க. கூத்து வச்சாங்க, தேவராஜா செத்துட்டாரு.
ஓ கூத்தா என்ன கூத்து?
கர்ணமோட்சம்
அப்படி கேட்பவர் நல்லவராக இருந்து சொல்பவரும் நல்லவராக இருந்து அவர் வாழ்ந்து வரக்கூடிய அந்த மோட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே அந்த தேவராஜ நாய்க்கர் அவர்களுக்கு மோட்சம் கிட்டுமா.
இருந்து இருந்து மோட்சம் வார்த்தையே ஆமாம் மோட்சம் கிட்டுமா?
அதனால தான் இந்த கர்ண மோட்சம் என்று சொல்லக்கூடிய கூத்து வச்சுக்கிறாங்க.
கூத்து வைத்திருக்காங்க.
அப்படி வைக்கணுன்ற ஒரு எண்ணம் அந்த நாய்க்கு தேவராஜ நாய்க்கர் ஒரு பிள்ளை எத்தனை பேர்?
அப்படி ஒரு எண்ணம். ஆமா
கன்னியப்பன்,
கன்னியப்பன்,
கன்னியப்பன், முருகன், சரவணன், 3 பிள்ளைங்க. 3 பிள்ளைகள் அன்னவருக்கு நம்முடைய தந்தையார் கர்ணனுக்கு எப்படி மூன்றாம் பிறவியிலே சொர்க்கம் கிடைத்ததோ அதை போல் நம்முடைய தந்தையார் கிடைக்க வேண்டும் என்று அந்த ஒரு எண்ணம் அவருக்கு அந்த எண்ணம் இருக்கவே தான் இன்றைய தினம் கூத்து.
மூன்று பிள்ளைகள் இருக்குது. தந்தையார் சொர்க்கம் கிடைத்ததோ, ஆமா என்ன அந்த குணம் இருக்க வேண்டும்.
அதை போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும்.
அதே போல் ஒவ்வொரு குணம் இருக்கும்.
இந்த கர்ணனுக்கு என்ன குணம் தெரியுமா?
அதான் தெரியல. போட்டியாரன் நல்லா வந்தாங்க, அவனை வெண்டி வச்சுட்டாருங்க, பெரும்பாடா போதுங்க.
அப்படி ஒருவருக்கு கூத்து வச்சுக்கிறாங்க.
ஒருவருக்கு ஆமா
குழந்தைங்க பாவம் ரொம்ப தொலைவாந்து வந்துக்கிறாங்க.
வந்துக்கிறாங்க,
ஒரு 50 100 கொடுக்கலாம் கம்பெனிக்கு. அப்படி கொடுக்கணுன்ற ஒரு குணம் சிலருக்கு இருக்கும்.
இருக்கும், கொடுப்பாங்க ஐயா.
சிலருக்கு என்ன கொடுக்க போற அதை பேசிட்டு மாம்பகம் தான், இதை வேற கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு குணம் சிலருக்கு.
அதான் அதான் இல்ல இல்ல ஐயா, சிலருக்கு
சிலர் கொடுக்கணும், சிலர் கொடுத்தாலும் அதை கொடுக்காதப்பா அப்படின்ற ஒரு குணம், கொடுக்கணுன்ற குணம் ஒருவருக்கு.
ஆமா அது ஒரு குணம் வச்சிருப்பாங்க. ஏங்க கொடுக்காது வச்சிருந்தா அது ஒரு குணம். ஏன்னா போய் செஞ்சா நாத்தியமா ஒரு கட்டிங் போடலாம்.
எவ்வளவுதான் பணம் கையில் இருந்தாலும் அது செலவாயிடும்.
இருந்தாலும் செலவாயிடு சொல்லி ஆமா அது ஒரு குணம்.
இந்த நேரத்தில் அவர் பேரை சொல்லி வாழ்த்துனாக்கா அது பேராய் நிற்கும். ஆனா என் குணம் தெரியுமா?
அது என்ன குணம்?
சொல்லு கேட்ட பொருளாளிக்கோ தேடி பெற்ற கர்ணன் என்று கேட்ட பொருளாளிக்கோ தேடி பெற்ற கீர்த்தி மிகவும் படைத்த நான் கர்ணராஜ பூர்த்தியாய் பாய எடுத்தேன் நான் எவரியோ. அந்த கேட்ட பருவது தாத்தியதாகவே அவனை கொடுத்தேன் நானே.
சைலன்ஸ்.
காவலன்,
ஐயோ,
என் குணம் தெரியுமா?
உங்களுடைய குணம் என்ன குணங்க?
யார் வந்து
யார் வந்து
யார் வந்து எப்பொருளை கேட்டாலும்
யார் வந்து எப்பொருளை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல்
அதை இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கும் தானகர்ணன் அடியே.
ஓ தானக்கண்ணன்,
கர்ணன் மட்டுமில்லை, எனக்கு தானகர்ணன் ஒரு பேரு.
தானக்கண்ணன் ஒரு பேர் கொடுப்பதினாலே ஐயா கொடுக்காத பேர் ஏன.
கொடுப்பதினாலே தானகர்ணன், கொடுக்காததுக்கு பேர் என்ன? ஈன.
ஆமா
யாருக்கும் கொடுக்காததுக்கு பேர் ஈன, கொடுத்தா நல்லவர்.
அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்தா நல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
தானகர்ணன் எனக்கு ஒரு பேர் இருக்குதுப்பா.
ஐயா கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, எனக்கு இங்க ஒரு சந்தேகம்.
ஆமா, என்ன?
அது யார் யார் கொடுத்துக்கிறீங்க, அது எவ்வளவோ, எந்த நேரம்?
ஓஹோ,
அது ஒரு சந்தேகங்க.
கர்ண மகாராஜா தருகிறாரு தெரியும்.
ஆமா,
அது யாருக்கு தரா கர்ணன்?
அது எந்த நேரம், அது எவ்வளவு?
அது எந்த நேரம்? அது எவ்வளவு?
அது சொன்னா தெரிஞ்சுங்க.
அப்படியா?
பொதுவா கொடுக்குன்னு சொன்னா போதுமா?
நான் தானம் கொடுக்கிறேன் என்றால் அது யாருக்கு தெரியுமா?
என்று அதை சொல்லுங்க.
சொல்லுகிறேன். பஞ்சை பஞ்சைகள் பஞ்சை பரந்தோடா தானம் தந்து.
பஞ்சைகள் பஞ்சை பரந்தோட தானம் தந்து. புத்திய தாயார் எடுத்து நான் வியாபாரியோ. சபா.